ஜாதகம் எப்போது பார்க்க வேண்டும், எப்போ பார்த்தா பலன் தரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஜாதகம் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக முழுசாக பார்த்துட்டு இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஜாதகம் பார்க்க போங்க. Welcome to life astro channel. நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஜாதகத்தை எடுத்து பார்க்கறது, ஜோதிடர்கிட்ட சென்று கருத்துக்களை கேட்கறது அப்படின்னு அதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் எந்த முடிவாகவும் எடுப்பேன் அப்படின்னு பல பேரும் இன்னைக்கு இருக்காங்கங்க. ஜாதகம் பார்க்க போறீங்க அப்படின்னா எதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஜாதகம் பார்க்க போறதுக்கு வந்து இந்த அமாவாசை இந்த மாதிரி நாட்கள்ல ஜாதகம் பார்க்கவே கூடாதுங்க. நீங்க எந்தெந்த சமயத்துல ஜாதகம் பார்க்க கூடாது அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, அந்த ஜா சமயத்துல உங்களுக்கு சொல்லக்கூடிய பலன்கள் முழுமையாக பலிக்காது அப்படிங்கிறதும், அந்த கணிப்பு வந்து நமக்கு முழுமையா தெரியாது அப்படிங்கிறது தான். அதனால இந்த அமாவாசை நாட்கள்ல ஜாதகம் பார்க்கறத தவிர்த்திடுங்க. அதே மாதிரி வந்து உம் இந்த மாதிரி வந்து ஜாதகம் பார்க்க செல்றதுக்கு வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்குங்க. ஆனா ஒருவரோட வாழ்நாள்ல எப்போ ஜாதகம் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதும், வருடத்துக்கு எத்தனை முறை ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் ஆஹ் நிறைய பேத்துக்கு வந்து கேள்விகள் இருக்கு. அதுக்கு சரியான விடையை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஜோதிடம், அதாவது ஜாதகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு கலை. ஆய கலைகள் அறுபத்தி நான்குல ஒரு கலை தான் இந்த ஜோதிடம், அதாவது ஜாதகம் அப்படிங்கிறது. இந்த ஜாதக சாஸ்திரம் வந்து என்ன சொல்றது அப்படின்னா, இன்னைக்கு எளிமையா சொல்ல போனா ஜாதக கட்டங்கள்ல அடிப்படையில வாழ்க்கைய கணக்கிட்டு சொல்லும் ஒரு கணித முறை தான் இந்த ஜோதிடங்க. ஒரு மனிதன் பிறந்த முதல் அவனது வாழ்நாள் முழுவதுமே எப்படி இருப்பான் அப்படிங்கிறத அவன் பிறந்த நேரத்துல அடிப்படையில கணிச்சு சொல்வதற்காக வகுக்கப்பட்டது தான் இந்த ஜாதகம். சில பேரு ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஜாதகம் பார்க்கும் பழக்கம் வச்சிருப்பாங்க. இன்னும் சிலர் வந்து ஒவ்வொரு மாதமும் ஜாதகம் பார்க்கும் பழக்கத்தை வச்சிருப்பாங்க. ஆனா எப்ப எல்லாம் ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அப்படி பார்க்கும்போது எப்பெல்லாம் ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையோட பிறந்த நேரத்தின் அடிப்படையில கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு இந்த லக்னம், ராசி, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கணக்கிட்டு ஜாதகம் எழுதப்படுங்க. அப்போ அந்த குழந்தையோட குணநலன், வாழ்க்கை பற்றி தெரிந்து கொள்ள ஜாதகம் பார்க்கலாம். அதுக்கு அப்புறமா அந்த குழந்தை மேற்படிப்பு படிக்க துவங்குவதற்கு முன்னாடி என்ன படிக்கலாம், எந்த மாதிரி துறையை இல்லைன்னா வேலையை தேர்வு செய்யலாம், வெளிநாடு சென்று படிக்கலாமா இல்லைன்னா வேலை பார்க்கலாமா அப்படிங்கக்கூடிய முடிவை எடுக்க முடியாம குழப்பமான நிலை ஏற்படும் பார்த்தீங்களா? அந்த குழந்தைகளோட ஜாதக அமைப்பின்படி எந்த துறையை தேர்வு செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஜாதகத்தை பார்க்கலாங்க. அதே மாதிரி எதுக்கெல்லாம் ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு அடுத்த கேள்வி வருங்க. நீங்க எதுக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, பெண் குழந்தையா இருந்தா பிறந்தவுடன் எழுதப்படும் ஜனன ஜாதகத்தோட ருதுவான போது ஒரு ஜாதகம் எழுதணுங்க. அந்த பெண் வளர்ந்து திருமணமாகும் சமயத்துல ஜனன ஜாதகம், ருது ஜாதகம் இந்த இரண்டையுமே வைத்து பொருத்தம் பார்க்கணும். திருமணத்துக்கு அப்புறமா ஒரு குழந்தைய பேரு நம் தாமதமாகுது அப்படின்னா, கரு தங்காம அடிக்கடி கருகலைப்பு ஏற்படுது அப்படின்னா, பல வருடங்களாக குழந்தை பேரே இல்லாம இருந்தா ஜாதகத்தில் எல்லா பிரச்சனையும் உள்ளது. இந்த என்ன பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை எப்படி சரி சொல்றது செய்யறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதுக்குரிய பரிகாரங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஜாதகம் பார்க்கலாம். ஜாதகம் பார்க்கறதுக்கு சரியான சமயம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது தவிர அடிக்கடி ஏதாவது தீராத நோய் வந்து கொண்டே இருந்தாலோ, அதற்காக சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருந்தாலோ, அந்த நோயிலிருந்து விடுபட முடியலை அப்படின்னா அதிலிருந்து விடுபடுறதுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக ஜாதகம் பார்க்கலாங்க. அடுத்ததா திடீரென ஈடு செய்ய முடியாத தொழில் நஷ்டம், பொருள் இழப்பு, வருமானமே இல்லை அப்படிங்கிறதையும், வாழ்க்கையை எப்படி நடத்துவது அப்படின்னே தெரியலையே, அடி மேல அடி விழுகுது, கொடுத்த பணம் எப்போ வரும் அப்படின்னே தெரியலையே, எடுக்கும் முயற்சி எல்லாமே தடைகள் வந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கீங்க அப்படின்னா நீங்க ஜாதகம் தாராளமா வந்து பார்க்கலாங்க. அதுவே வந்து எப்ப ஜாதகம் பார்த்தா பலன் தரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கை பாதையில அடுத்து என்ன முடிவு எடுப்பது அப்படிங்கிறது, எந்த பக்கம் போறது அப்படிங்கிறது தெரியாம எங்கோ போய் சிக்கி கொண்டு இருக்க கூடிய சூழ்நிலை வரும்போது அடுத்து என்ன செஞ்சா வாழ்க்கை பாதையில தொடர்ந்து பயணம் செய்யலாம் அப்படிங்கிறத தெரிந்துக்கிறதுக்கு ஜாதகம் பார்க்கலாம். ஜாதகம் அப்படிங்கிறது ஏற்கனவே கணிக்கப்பட்ட ஒன்று. ஜாதகத்துல பிரச்சனைகள் உருவாவதற்கான அமைப்பை ஏற்படுத்தும் இறைவன் அதுக்குரிய தீர்வையும் அதிலேயே வைத்திருப்பாருங்க. இது போன்ற முக்கியமான தருணங்கள்ல ஜாதகம் பார்க்கலாம். அது பயனுள்ள அமைப்பையும் அதை விடுத்து நினைத்த நேரமெல்லாம் ஜாதகத்தை எடுத்துட்டு ஒவ்வொரு நா நாளுமே வந்து ஜோதிடர்கள் கிட்ட காட்டி ஜாதகத்தை பார்த்து அதனால் குழப்பமடை மடைந்தா ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு புலம்புவதில் எந்த பயனுமே இல்லைங்க. அதனால நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு புதிய விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா தாங்க நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். எடுத்ததுக்கெல்லாம் இப்படி அடிக்கடி நீங்கள் ஜாதகம் பார்க்க போனீங்க அப்படின்னா அதுக்குரிய பலாபலன்களே வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்குரிய பலன்களே நம்மளால் வந்து முழுமையாக வந்து பெற முடியாது. இந்த ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு வந்து பிறந்ததுலேருந்து ஒரு வயதுக்கு மேலே ஜாதகம் பார்க்க வந்து ஆரம்பிக்கலாங்க. அதனால ஒவ்வொருமே ஒவ்வொருவருமே வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி முக்கிய குறிப்புங்க, நிறைய பேரோட ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிறந்தப்ப எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற கூடிய பேப்பர்லாம் தனித்தனியாக வந்திருக்கும். அந்த தனித்தனியாக வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி அட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நஞ்சு போய் ஒரு மாதிரி ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஜாதகத்தை உடனே வந்து மாத்துறது நல்லதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அதை வந்து அந்த ஜாதகத்தை புதுசாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு லைஃபும் வந்து நல்லாயிருக்கும். நன்றி.